கட்சத்தை வந்து தாரவாக்கணும், இந்த மாதிரி விஷயம் வந்து முடிவெடுக்கணும்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து பாராளுமன்றத்துலேயும் கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணணும். அந்தந்த மாநிலத்தினுடைய அனுமதி இல்லாமல் வந்து பண்ணக்கூடாது. அதை தாண்டி வந்து திருமதி இந்திரா காந்தி அவங்களை பண்ணது ரொம்ப பெரிய
செல்வ அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு. இந்திரா காந்தி அவர்கள் வந்து செஞ்சது வந்து அப்போ ஒரு ராஜதந்திரம். அது
இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியும் இவங்க வந்து திமுக அவங்களோட கூட்டணி இருக்கிறது இன்னும் வந்து
மும்மொழி கொள்கை, அதுக்கும் வந்துட்டு இன்னும் ஒரு தெளிவான புரிதல், இன்னமும் பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்கு.
தாய்மொழி கொள்கை உங்கள் மதர் டங்கில் நீங்கள் கற்றுக்குங்கன்றாங்க. ரெண்டாவது வந்து இங்கிலீஷ்ன்றாங்க. மூணாவது வந்து ஏதாவது மொழியில் கற்றுக்குங்கன்றாங்க. ஆனால் இவங்க வந்து நரேட்டிவ் செட் பண்ணது எப்படி செட் பண்ணுறாங்கன்னா, ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்புன்னு சொல்லி 40 வருஷமாக கொண்டு வராங்க. இந்த ஹிந்தி திணிப்புன்ற ஒரே ஒரு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து எத்தனை அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதை இன்னும் தொடரணும் பார்க்குறாங்க. அவர் சொல்கிறார் இது அடுத்த மொழி போரா மாறும் அன்று அதோட மரியாதைக்குள்ள stalin சொல்கிறார்.
வக்ஃப் மசோதா கொண்டு வந்தாச்சு. ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் இல்லையா?
வக்ஃப் இந்த ஆக்டுக்கான பிரச்சனை வந்து ஹிந்துஸ்க்கும் முஸ்லீம்ஸ்க்கு இல்லை, கிறிஸ்டியன்ஸ் கூட பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லா விதமான மக்கள் இருக்காங்க.
டிஎம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பாஜகவின் ஊடக பிரிவு மாநில தலைவர் திரு ரங்கநாயக்குலு வந்திருக்காங்க. நிகழ்ச்சிக்கு அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரொம்ப சந்தோஷம்.
எப்படி போல இருக்கு?
நீண்ட நாட்களுக்கு பிறகு மீண்டும் இன்டர்வியூல வந்து நம்ம உட்காடுறோம்.
முதல்ல TM Infotainment நேயர்களுக்கு வந்து என்னுடைய பணிவான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா தொடர்ந்து இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து படிப்படியாக உயர்ந்து 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேற்பட்டு ஒரு விஷயம் கொண்டு வர்றது, இப்போ இருக்கிற ஆர்கானிக்காக கொண்டு வர்றது ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து சாதிச்சிருக்கீங்க. அதனால ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி என்னுடைய இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
Thank you sir. நம்முடைய பார்வையாளர்கள் எல்லாமே கூட சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய அந்த உலக அரசியல்லாம் பேசும்போது ரொம்ப விருப்பமாகவும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போ உள்ளூர் அரசியல் பேசும்போது என்ன ரியாக்ட் பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொல்கிற கருத்துல தான் இருக்குது. ஸோ இப்போ நான் முதல் கேள்வியாக என்ன வைக்கிறேன்னா சார், இப்போது ரொம்ப அதிகமாக பேசப்படுற விஷயங்கள் நிறைய இருக்குது கேட்குறதுக்கு.
கண்டிப்பாக
வக்ஃப் போர்டு விஷயங்கள் போயிட்டு இருக்கு, அதே மாதிரி கச்சத்தீவு விவகாரம். ஸோ எஸ்பெஷலி இப்போ கச்சத்தீவில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறாங்க சார். இதை பற்றி காமனாக உங்கள் ஒப்பீனியன் என்ன? நேற்று தான் வந்து சட்டசபையில் தமிழக அரசு தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க, கச்சத்தீவை வந்து மீட்கணும்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு அடுத்து பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்வர் கொண்டு வந்த பிறகுதான் வந்து மத்திய அரசு வந்துட்டு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களா அப்படின்னு கேள்வியும் இருக்கு.
இல்லைம்மா, முதல்ல வந்து இந்த கட்சித்தீவுடைய வரலாறு தெரிஞ்சவங்க வந்து முதல்ல வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இப்போது இந்த விஷயம் வந்து ஒரு ஸ்டேட் டு ஸ்டேட் பிரச்சனை இல்லை, இது வந்து இன்டர்நேஷ்னல் பிரச்சனை. கண்ட்ரி டு கண்ட்ரி பண்ணுறப்போ வந்து இன்டர்நேஷ்னல் விஷயம். அது வந்து நம்ம ஓவர் the நைட்டெல்லாம் சால்வ் பண்ண முடியாது. முக்கியமாக வந்து இது வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ட்லேயே வந்து இதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. வந்து ஜெர்மனில் இருக்கக்கூடிய அந்த இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் தான் பேசினா அது வரைக்கும் தீர்வுன்னு சொல்ல முடியாது. பட் ஆல்டர்னேட்டிவ்ன்றது வரலாம், அது சொல்ல முடியாது. அது 1974 வந்து ஷரத்து 5, 6 படி பார்த்தீங்கன்னா மீனவர்கள் வந்து ஆசிடிஸாக வந்து அந்த இடத்துல வந்து மீன் பிடிக்கலாம். அதே விதமாக வந்து புனித ஆந்தோனியார் கோயிலுக்கு வந்து போயிட்டு வர்றதுக்கு அந்த ஷரத் 5, 6 வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை.
அங்க தங்கவும் செஞ்சாங்க.
1975 வந்து திருமதி இந்திரா காந்தி கொண்டு வந்த எமர்ஜென்சி காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், அப்போ வந்து ஜனநாயகம் வந்து கழுத்து நெருக்கிருக்கு. அப்புறம் வந்து 1976 வந்து நம்ம நாட்டில் இருந்து இந்திரா காந்தி அம்மையாருடைய அமைச்சரவையிலேருந்து ஒரு மத்திய அமைச்சர் போய், சவான் நினைக்கிற அவர் பேர், போய் பேசி எந்த ஒரு கன்சல்டேஷன் இல்லாமல் வந்து ரெண்டு நாட்டு மீனவர்கள் வந்து அவங்கவுங்க எல்லைக்குள்ளே தான் மீன் பிடிக்கணும்னு சொல்லி அந்த கொண்டு வந்தது தான் இந்த பிரச்சனைக்குரிய தொடக்கம். இதில் என்ன ஒரு விஷயம்னா, நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தில் 386 386 அதில் அப்படி எப்படின்னா, ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் இந்த மாதிரி ஒரு இடத்த வந்து கட்சத்தையை வந்து தாரவாக்கணும், இந்த மாதிரி விஷயம் வந்து முடிவெடுக்கணும்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து பாராளுமன்றத்துலேயும் கண்டிப்பாக கன்சல்ட் பண்ணணும். அந்தந்த மாநிலத்தினுடைய அனுமதி இல்லாமல் வந்து பண்ணக்கூடாது. இதுதான் வந்து அந்த நம்ம அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதை தாண்டி வந்து திருமதி இந்திரா காந்தி அவங்க பண்ணது ரொம்ப பெரிய தவறான விஷயம். சரி, அதுக்கப்புறம்
நீங்க அப்படி சொல்றீங்க. ஓகே, அடுத்த பாயிண்ட் நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை, இப்போ வந்து சரி அப்படி ஆயிடுச்சு. இவங்க அதுக்கப்புறம் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்களா? கடிதம் எழுதினேன். அப்போத்துலேருந்து இதுவரை வந்து திரு stalin அவர்கள் சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து 54 கடிதம் எழுதியிருக்கேன் இதுவரைன்னு சொல்லியிருக்காரு அவர். என்ன தீர்வு? இல்லை. கோர்ட்டுக்கு போனாங்களா? இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் வந்தாங்க, கோர்ட்டுக்கு போனாங்களா? இல்லை. 2008 வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து போனாங்க, கோர்ட்டுக்கு போனாங்க. பட் இன்னும் அது பெண்டிங்கில் தான் இருக்குது. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இதை பற்றி பாராளுமன்றத்தை தெளிவாக வந்து சொல்லியிருக்காரு. அவர் இதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் பண்ணணுன்ட்டு அதுக்கும் வந்து பேசுறதுக்கு தயாராக இருக்காரு. இப்போ பிரச்சனை எங்கே ஸ்டார்ட் ஆகிட்டு நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன் அந்த இடத்துல.
சார், நீங்க சொல்றது கரெக்டு. இன் பிட்வீன் வந்துட்டு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட பேட்டி கொடுக்கும்போது சில விஷயம் சொல்லியிருந்தாரு. நீங்க தான் தாரை வார்த்து கொடுத்துருக்கிறீங்க, நீங்க ஒத்துக்கோங்க, நீங்க தான் கொடுத்துட்டீங்க, எங்களால முடியல, மீட்க முடியல, நாங்க மீட்டு கொடுக்க சொல்லுங்க, அது நாங்க பாத்துக்கிறோம், முடியலன்றதை எழுதி கொடுக்க சொல்லுங்க, ஒத்துக்க சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு கான்வர்சேஷன் எப்படி இருக்கு? ஆனா இப்ப வந்து நீங்க சொல்றீங்க எத்தனை முறை வந்துட்டு 54 முறை லெட்டர் எழுதிருக்குன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு, லெட்டர் எழுதுன்னு சொன்னாலும் கூட இப்ப தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க இந்த டைமிங்ல. அதே சமயத்துல இதுக்கான முயற்சிகள் மத்திய அரசு எப்படி எடுத்திருக்குன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
ஆமாம், அதே மாதிரி இப்போ வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த வெளிநாடு சுற்றுப்பயணம், குறிப்பாக ஸ்ரீலங்கா போகிறப்போ வந்து இதை பற்றி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த மீனவர்களுக்காக வந்து எந்த அரசு செய்யாத ஒரு விஷயத்தை வந்து மோடி அவர்கள் செஞ்சுருக்காங்க. இதுக்குன்னு ஒரு அமைச்சகம், இதுக்கென்று ஒரு அமைச்சர் மரியாதைக்குரிய திரு முருகன் அவர்களை வந்து நியமித்து இதுக்கென்று ஒரு செப்பரேட்டாக ஒரு பேக்கேஜ் மாதிரி கொண்டு வந்து அதே விதமாக வந்து இந்த ஒரு இந்த ஃபிஷ்ஷிங்கை வந்து ஒரு விவசாயமாக கொண்டு வந்தது நம்ம மத்திய அரசு. அவங்களுக்கு தேவையான திட்டங்கள் வந்து மத்திய அரசு வந்து எந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்னா பட்டியலிட்டால் அது எங்கேயோ போயிட்டு இருப்பாங்க ஆக்சுவலாக. இதை தாண்டி எங்கே பிரச்சனை வருதுன்னா, அந்த காலத்தில் நடக்கக்கூடிய அந்த மீன்பிடி அந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாமல் லேட்டஸ்ட்டாக இந்த இப்படி டெக்னிக்ஸ் கொண்டு வரப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த மீன் பிடியோடைய டெக்னிக்கில் என்ன பிரச்சனை வருதுன்னா, நம்ம ஆளுங்க போய் அங்கே மீன் பிடிக்கிறப்ப வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மீன் குஞ்சுகள்லேருந்து எல்லாமே வந்து அந்த மீன் வளம் ஃபுல்லாக இவங்க வந்து அப்படியே அள்ளிட்டு வராங்க மீனவர்கள். பிரச்சனை அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ கூட ரீசெண்டாக வந்து மீனவர்கள் அரெஸ்ட் ஆகி திருப்பி சென்னைக்கு வரப்போ அவங்க அதான் சொன்னாங்க, ஆமாம் நாங்கள் தப்பு தான் பண்ணோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆக்சுவலாக வந்து உங்கள் லிமிட்டே நீங்கள் மீன் பிடிக்க சொல்கிறாங்க, நம்ம ஆளுங்க வந்து அந்த லிமிட்டுக்குள்ளே வந்து அங்கே வந்து மீன் பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அதை தாண்டி போகிறாங்க. அதுதான் பிரச்சனை. இப்போ ராமேஸ்வரத்துலேருந்து 25 கிலோமீட்டருக்கு இந்த கேப்பில் தான் இருக்குது நம்ம கச்சத்தீவு. அந்த கச்சத்தீவோட இது பரப்பளவு உங்களுக்கே தெரியும், 285 ஏக்கர் தான் அது ஆக்சுவலாக. அந்த இடத்துல யாருமே வாழ்ந்ததும் இல்லை. இப்போ அந்த காலகட்டத்தில் வந்து இந்த காலகட்டம் வர பிரச்சனையே வந்து அங்கே யாருமே இல்லைனாலும், பட் அந்த இடத்துல தான் வந்து நிறைய மீன் வளம் இருக்கிறதுனால தான் நம்ம ஆளுங்க போகிறாங்க. அந்த இன்டர்நேஷ்னல் அந்த பார்டர் லைனை வந்து கிராஸ் பண்ணுறப்ப எவ்வளோ பிரச்சனை வருது. ஸோ இதுக்கு செய்ய வேண்டியது என்ன விஷயம்னா, இதுக்கு வந்து தீர்வு ஒன்று பார்க்கணுன்னா நம்ம மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் ஸ்ரீலங்காவுடைய தலைவர்களை பேசி அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் என்று ஒரு முயற்சி எடுப்பார். சரி, இதை வந்து அரசியல் பண்ணுறது யார்?
இல்லை, இப்போ அதிபர் திசைநாயக்கா அவர்களை பார்த்து பேசி சில முடிவுகள் எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை வந்துட்டு மக்களுக்கு இருக்கு. ஆனா இங்க கேள்வி வரக்கூடியது வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், அதாவது பாஜக எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப செல்வ பெருந்தகை அவர்கள் கூட சொல்லியிருந்தாரு, இந்திரா காந்தி அவர்கள் வந்து செஞ்சது வந்து அப்போ ஒரு ராஜதந்திரம் அது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், செல்வ பெருந்தகை கூட சொல்லியிருந்தார்.
அது
இதனால வந்து அதாங்க செல்வ பெருந்தகை கூட சொன்னது என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து இதனால வந்து பல லட்சம் ஏக்கர் அது அந்த மாதிரி ஒரு தவறான புரிதல் பண்ணுற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
அவர் தான் சொல்லியிருந்தார் ராஜதந்திரம்னு. இல்லை, அதாவது அந்த எக்கனாமிக் ஜோன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த எக்கனாமிக் ஜோன் வந்துட்டு நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு லிங்க் பண்ணியிருக்காரு.
எக்கனாமிக் ஜோனை வந்து இல்லை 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 அது தவறான பரப்பு. ஆக்சுவலி எப்படின்னா, இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலோடைய லிமிட் இன்க்ரீஸ் பண்ணது இந்தியாவுக்கு மட்டும் இல்லை, ஒரு நாட்டுக்கு எந்த அளவுக்கு ப்ரொபோஷனல் இன்க்ரீஸ் ஆகுமோ அதே விதமாக வந்து அது பக்கத்தில் இருக்கிற நாட்டுக்கு எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். இதனாலனே இவங்க வந்து தப்பிச்சுக்க முடியாது. அவங்க பண்ணது தப்புன்னு ஒத்துக்கணும். அது ஒத்துக்காமல் வந்து அவங்கள நியாயப்படுத்துறது வந்து அதை விட ஒரு மிகப்பெரிய தப்பு. அதை விட இன்னொரு தப்பு என்னன்னா, இவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியும் இவங்க வந்து திமுக அவங்களோட கூட்டணி இருக்கிறது இன்னும் வந்து தப்பு தான். அங்கே வந்து நூற்றுக்கணக்கான மீனவர்கள் பாதிக்கப்பட்டு ஆயிரக்கணக்கான மீனவர்கள் வந்து வாழ்வாதாரம் போகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியோட வந்து எப்போ வந்து இவங்க வந்து கூட்டணி வச்சுருக்காங்களோ அப்போ தமிழர்களுக்காக வந்து எதிரான கட்சி தான் இந்த திமுகவுடைய கூட்டணி. அது முதல்ல மக்களுக்கு வந்து புரியணும். அது எப்போ புரியுதோ இதுக்கு நல்ல ஒரு ஆல்டர்னேட்டிவ் மக்களை பார்ப்பாங்க. வரக்கூடிய 2026 தேர்தலில் வந்து இவங்க எந்த ஒரு நாடகம் போட்டாலும் சரி, அண்ணாமலை அவர்கள் தெளிவாக வந்து என்று சொல்லியிருக்காரு, கபட நாடகம் தெளிவாக சொல்லியிருக்காரு அவர்.
ஆனால் பாருங்க சார், நீங்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துறீங்க. ஆனால் நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக ஒரு மக்களுடைய இயல்பான மனநிலைமையிலேருந்து பேசி பாருங்க. இன்னைக்கு இங்கே நேத்து வந்து கச்சத்தீவை மீட்போன்னு தமிழக முதல்வர் அவர்கள் சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு.
இந்த 4 வருஷம் பண்ணல, 4 வருஷம் பண்ணல.
இல்ல அதுதான்
எலெக்ஷன் வந்து போய் போட போகிறீங்களா தீர்மானம்? ஏன் அது வந்து ஃபஸ்ட் இயராக பண்ண வேண்டியது தானே? அப்போல்லாம் பிரச்சனை இல்லையா? ஆக்சுவலாக சொல்லணுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மீனவர்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமல் சில பேர் தெரியாதனமாக போய் மாட்டிக்கிறது ஒரு பக்கம். ஏன் ஒரு மாநில அரசு வந்து அதுக்குன்னு ஒரு கமிட்டியை போட்டு அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுத்து கவுன்சிலிங் கொடுத்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அவங்க கண்ட்ரோல் பண்ணலாமே மீனவர்களை. அவங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து தெரியாதனமாக தான் போகிறேன்ட்டு. சில பேர் வீம்பு கூட சொல்கிறாங்க, எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாததுக்கு தான் போகிறோன்ட்டு. ஸோ அதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? ஒரு தீர்மானம் எடுத்துட்டா மேட்ரு முடிஞ்சிருமா? இல்லையே. அந்த 4 வருஷம் என்ன பண்ணியிருக்கீங்க அப்போ நீங்கள்?
இல்ல, அந்த கொஸ்டினே முழுமையடையல. என்னன்னா இதுதான் மக்களுக்கு அதிகமா தெரியும். நேத்து வந்து தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பிரதமர் அவர்கள் வராரு, எந்த மாதிரி விஷயத்துக்கு வராருன்னு அப்படின்ற ஒரு அவேர்னஸ் தெரியுமான்னு தெரியாது. பட் நேத்து முதல்ல தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு தான் மக்களுக்கு தெரியும். ஸோ அதை நீங்க எப்படி கனெக்ட் பண்ணி எப்படி நீங்க ஓவர் கம் பண்ண போறீங்க? இத்தனை வருஷமா என்ன பண்ணாரு கேக்குறீங்க, பட் நேத்து தான் கொண்டு வந்தாலும் அதுதான் செய்தியா தெரியுது மக்களுக்கு.
அதம்மா இப்போ என்னென்னா, இன்றைக்கி வந்து ஹாட் நியூஸ் வந்து நாளைக்கு கோல்டு நியூஸ் ஆகுது. அந்த மாதிரி வந்து அவங்க அரசியல் லாபத்துக்காக ஏதாவது கொண்டு போகிறாங்க தவிர உண்மையான சொல்யூஷனுக்கு அவங்க முயற்சி பண்ணுறன்றதா. ஏன்னா வந்து இவங்க தீர்மானம் கொண்டு வரலனாலும் சரி, ஆல்ரெடி வந்து இதை பற்றி வந்து பிரதமர் அவர்கள் பார்லிமெண்ட்டில் இதை பற்றி பேசியிருக்காரு. அதுக்கு முயற்சிகள் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து முயற்சி பண்ணாங்க. ரீசெண்டாக கூட டெல்லிக்கு வந்து இங்கேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து முக்கியமான மீனவ சங்க தலைவர்கள் போய் அவங்களுடைய பிரச்சனை வந்து முன்னிறுத்து பேசி இதுக்கெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி ஒரு மீட்டிங், ஹை லெவல் மீட்டிங் இது பண்ணி அது ரெப்ரசன்டேஷன் வந்து இப்போ வந்து ஃபார்வர்ட் பண்ணுறாங்க மத்திய அரசு.
பேசியிருக்காங்க.
அது அந்த பார்ட் வந்து எங்களுடைய பார்ட் முடிஞ்சிச்சு. இப்போ அந்த ட்ராமா வந்து இவங்க வந்து அதான் சொல்கிறேன், இப்போ நாங்கள் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படுத்த விடாமல் வந்து இவங்க பண்ணுற ட்ராமா தான் அது. தீர்மானம் போட தப்பு நான் சொல்ல வரல, நல்ல விஷயம்தான். ஆனால் உண்மையான விஷயத்தை வந்து மக்களிடையே கொண்டு போகிறதுக்கு வந்து அவங்களுக்கு ஏன் தயக்கம்? ஆக்சுவல் சுச்சுவேஷன் வந்து மக்களுக்கு சொல்கிறது என்ன அவங்களுக்கு பிரச்சனை? அதுதான் எங்களுடைய கேள்வி.
ஓகே, உங்க கேள்வியாக இருக்கு. பட் இப்போ நம்ம பிரதமர் வந்து வந்த பிறகு எந்த மாதிரி நடவடிக்கைகள் இன்னும் மாறப்போகுது? இல்லை இன்னும் சொல்ல போய் டீட்டெயிலாக பேச வேண்டியது இருக்குது. இந்த எக்கனாமிக் ஜோனில் வந்துட்டு ஏகப்பட்ட ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ், அது நெக்ஸ்ட் அடுத்தடுத்த விஷயங்கள் பேசலாம் சார். அடுத்தபடி நீங்கள் பேசணும்னு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்விகள் தான். ஏன்னா உங்களை சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கு இல்லையா? மும்மொழி கொள்கை, அதுக்கும் வந்துட்டு இன்னும் ஒரு தெளிவான புரிதல், இன்னும் பிரச்சனை போய்கிட்டு தான் இருக்கு. அது என்ன பண்ண போறீங்க?
மேடம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து மீடியாவில் ஒரு 20 இயர்ஸாக இருக்கேன். அது ஃபார் இன்ஃபர்மேஷன். எனக்கு 5 மொழிகள் தெரியுமா?
அப்படிங்களா?
5 மொழிகள் தெரியும்.
ஓ, என்னெல்லாம் பேசும்? தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும் கட்டாயம், ஹிந்தி தெரியும் நினைக்கிறேன், I think so.
Okay,
வேற Telugu?
Telugu, Sanskrit.
One more sir. Okay,
நான் ஏன் இந்த விஷயத்தை வேணால் பர்சனலாகவே நான் வந்து இந்த மூணாவது இந்த மும்மொழி கொள்கை இல்லாத காரணம் நிறைய லைஃப்பில் வந்து எனக்கு லாஸாக இருக்குது, எஃபெக்டாக இருக்குது. எப்படின்னா, இப்போ எங்கள் ஸ்கூல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் தான். That is வந்து கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ்டு ப்ரைவேட் ஸ்கூல் தான்.
கொமடே.
அங்கே வந்து மதர் டங்கு அண்ட் இங்கிலீஷ் மட்டும்தான். மூணாவது மொழி கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த மூணாவது மொழி கற்றுக்கிறதுக்காக அந்த காலகட்டத்திலேயே வந்து ரொம்ப சிரமப்பட்டு ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு நான் வந்து கற்றுக்கிட்டு வந்திருக்கேன். நான் சொல்கிறது, நான் ஹிந்தி கற்றுக்கினது, சான்ஸ்கிரிட் கற்றுக்கினது இப்போ இல்லை. When I was 10 years அப்போதுலேருந்து கற்றுருக்கேன். இது என்னுடைய ஆர்வம். அது நான் ஏன் சொல்ல வரேன், இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எல்லாருக்குமே கொடுக்கணும். இப்போ அவர் மும்மொழிகள் கொள்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மக்களுக்கு தெளிவாக இன்னொரு சொல்லிட்டு இருக்கேன் நான். முதல் இது வந்து தாய்மொழி கொள்கை, உங்கள் மதர் டங்கில் நீங்கள் கற்றுக்குங்கன்றாங்க. ரெண்டாவது வந்து இங்கிலீஷ்ன்றாங்க. மூணாவது வந்து ஏதாவது மொழியில் கற்றுக்குங்கன்றாங்க. ஆனால் இவங்க வந்து நெரேட்டிவ் செட் பண்ணது எப்படி செட் பண்ணுறாங்கன்னா, ஹிந்தி திணிப்பு ஹிந்தி திணிப்புன்னு சொல்லி 40 வருஷமாக கொண்டு வராங்க. இந்த ஹிந்தி திணிப்புன்ற ஒரே ஒரு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டில் வந்து எத்தனை அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதை இன்னும் தொடரணும் பார்க்குறாங்க. அவர் சொல்கிறார், இது அடுத்த மொழி போரா மாறும் அன்ட்டு அதோட மரியாதைக்குள்ள stalin சொல்கிறார். ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி விஷயம்? இப்போ வந்து மத்திய அரசு வந்து மாநில அரசுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் உங்களுக்கு தேவையான எல்லா ஃபண்ட்ஸும் கொடுத்தாச்சு. 24 ஸ்கீமில் வந்து 23 ஸ்கீமுக்கு வந்து பணத்தை கொடுத்தாச்சு.
ம்.
இந்த ஒரே ஒரு ஸ்கீமுக்கு மட்டும்தான் இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸில் வந்து நீங்கள் வந்து பண்ணாதான் நாங்கள் பணம் கொடுக்குறோம் தெளிவாக சொல்லியாச்சு. அது இல்லாமல் உள்துறை செயலாளர் அப்போ வந்து அந்த ஒரு லெட்டரில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நானே அந்த லெட்டரை படிச்சிருக்கேன், செஞ்சுருக்கேன்.
ம்.
செஞ்சிருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு ஓகே நாங்கள் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறோம்னு சொல்லி திருப்பி வந்து அரசியல் நாடகம் பண்ணுறாங்க. இப்போ இவங்களோட இயலாத தளம், நான் சொல்ல இந்த stalin அவர்களுடைய ஆட்சியில் வந்து இயலாத தளத்தை வந்து மறைக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாளுக்கு வந்து கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இன்னும் சொல்லணுன்னா தமிழகத்தில் வந்து அவங்க சொல்லக்கூடியது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க தமிழக மக்கள்.
ம்.
இல்லை, ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்காங்க.
ஓகே. இல்ல, பெண்களுக்கு எதிரான பல பிரச்சனைகளை பார்க்குறோம், கொலை திருட்டெல்லாம் பார்க்குறோம்.
ஸோ அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு தான் இத்தனை ரேட்டு கொண்டு வராங்க.
ம்.
இந்த மும்மொழிகள் கொள்கையாக இருந்தாலும் சரி, நீட்டு கொண்டு வந்தாங்க இத்தனை நாள்.
ம்.
இப்போ வந்து டைவர்ட் பண்ணி திருப்பி வந்து இந்த கச்சத்தீவு விவகாரம் ஒரு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருக்காங்க. பேசலாம், மாநில அரசுக்கு வந்து எல்லா விதமான உரிமை இருக்குது, பேசலாம், இல்லைன்னு சொல்ல வரல. அதை ஏன் டைவர்ட் பண்ணி தவறான விஷயத்தை மக்களிடையே கொண்டு போறீங்கன்னு சொல்றது தான் என்னுடைய ஆவேதனை.
நீங்க இதெல்லாம் சொல்றீங்க சார். அதே மாதிரி மக்களுக்கு வந்து புரிதல் இல்லை புரிதல் இல்லைன்ற ஒரு வாதத்தை இன்னும் எத்தனை வருஷத்துக்கு கொண்டு போக முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, இதில் என்ன ஒரு விஷயம்னா, இதில் ஊடகத்துடைய பங்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற டிஆர்பி ரேட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக ஓப்பனாக சொல்லணுன்னா, ஒரு மீடியாவுடைய தலைவர் வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன் நான்.
ம்.
இந்த டிஆர்பி ரேட் கொண்டு போகணும்னு சொல்லி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அது உண்மையோ பொய்யோ அது ரெண்டாவது பக்கம் ஒரு வியூக அடிப்படையில் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணணும் மீடியாவில்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா அது மக்களுக்கே குழம்பு குழம்பு போகிறாங்க, எது உண்மை எது பொய்ன்னு தெரியாத அளவுக்கு வந்து போயாச்சு. இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை வந்து ரீப்ளேஸ் பண்ணக்கூடியது உங்கள் மாதிரி டிஜிட்டல் மீடியாஸ் தான்.
ம்.
ஏன்னா இப்போ எல்லார் கையில் வந்து உலகம் இருக்குது, மொபைல் இருக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை வந்து வேறு விதமாக வந்து அவங்க சொல்கிறப்ப வந்து கன்ஃபியூஷன் ஆகிறாங்க, எது உண்மை எது பொய்ன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ அதை உடைக்கணும்னா இந்த மாதிரி வந்து தலைவர்களுடைய அறிக்கை, இந்த மாதிரி இன்டர்வியூஸ், இதெல்லாம் வந்து மக்களிடையே போகிற அளவுக்கு வந்து நாங்களும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம். நாங்கள் உண்மையான விஷயத்தை வந்து மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்களும் எங்களுடைய பாஜகவுடைய தலைவர்கள் வந்து தொடர்ந்து வந்து அறிக்கையாக கொடுத்துட்டே இருக்காங்க, பேசிட்டே இருக்காங்க, என் டிபேட்டெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை தாண்டி வந்து மக்களை வந்து திசை திருப்புறதுன்றது வந்து time matters, time will decide. இப்போ ஒரு விஷயத்தை வந்து பொய்யான விஷயத்தை வந்து 100 வாட்டி சொன்னால் உண்மை ஆக்கணும்னு அவங்க பார்க்குறாங்க. ஆனால் உண்மை உண்மைதான், பொய் பொய் தான். அது காலம் பதில் சொல்லும். நீட்டை சொன்னாங்க, டைம் டேக்கன். இப்போ அது வந்து அடங்கிச்சு. இப்போ மும்மொழி கொள்கை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, டைம். அப்புறம் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இதுக்கு மிஞ்சி மக்களை வந்து அவங்க வந்து கன்ஃபியூஷன் பண்ணணும்னு சொல்லி அவங்களை குழப்பறதுக்காக தான் இந்த மாதிரி நெரேட்டிவ் கொண்டு வராங்கிறது தான் என்னுடைய
இதான் சொல்ல வரீங்க. ஸோ எல்லாரும் மக்களை குழப்புறாங்க அப்படின்னு சொல்றீங்க.
குழப்பறேன். கண்டிப்பாக குழப்புறாங்க.
சரி, இப்போ நீங்க வந்து ஒரு ஊடக பிரிவு தலைவராக இருக்கீங்க தேசிய கட்சியின் ஒரு மாநில அளவில். இவ்வளோ விஷயங்கள் சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு இப்போ உங்க கட்சிக்கெல்லாம் தெரியவே தெரியாதா சார்? மீடியாவோட பலம் அப்படி இருக்கு அப்படின்னா உண்மை விஷயங்கள் கொண்டு போறதுக்கு மீடியாக்களுக்கு நீங்களாம் எந்த மாதிரி சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, இருக்கீங்களா, பண்ணிட்டு இருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறேன்னா, எங்களுக்கு வந்து 66 மாவட்டம்மா, 66 மாவட்டத்தில் இப்போ என்னுடைய ஊடக பிரிவில் மட்டும் நான் சொல்லக்கூடிய நிர்வாகிகள் வந்து மாவட்ட தோறுமாக சேர்ந்து வந்து கிட்டத்தட்ட 3000 நிர்வாகிகள் வந்து எங்கள் மீடியா டீமில் இருக்காங்க. ஸோ 3000 நிர்வாகிகள்னா சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு கீழே கீழேன்னு இருக்காங்க, மண்டல லெவலில் வட்ட லெவலில் இருக்காங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் சரி ப்ராப்பராக வந்து மாவட்ட வாரியாகவும் மண்டல வாரியாகவும் நாங்கள் வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா மட்டும் இல்லை, நான் சொல்றது வந்து டிஜிட்டல் சேனல்ஸ்லேருந்து ஏன் ஈவன் எங்களோட சோஷியல் மீடியா டீமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. இப்போது கடைக்கோடி மக்களுக்கு தெரியக்கூடிய அளவில் கிராமந்தோறும் போகிற அளவில் வந்து நம்ம நிர்வாகிகளை போட்டுட்டு அந்த தகவல் வந்து கொண்டு போகிறோம், பிரேக் பண்ணுறோம். அவங்க சொல்லக்கூடிய ஃபேக் நெரேட்டிவ் வந்து நாங்கள் பிரேக் பண்ணுறோம். பிரேக் பண்ணி கொண்டு போகிறப்ப வந்து இது எப்படின்னா வின்வின் சுச்சுவேஷன் மாதிரி ஆயிடுச்சு அவங்களுக்கு. அவங்க எது கொண்டு வந்தாலும் நாங்கள் வந்து உடைக்கிறோம். அவங்க எத்தனையோ நெரேட்டிவ் செட் பண்ணாலும் அண்ணாமலை அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, அது அப்படியே வந்து உடையுது. ஸோ அதை வந்து கீழ்த்தட்டு மக்களுக்கு நான் பூத் லெவலில் கொண்டு போகிறதுக்கு வந்து மீடியாவில் வந்து நாங்கள் வந்து முழுமையாக வந்து நாங்கள் வேலை பண்ணியிருக்கோம். அதே விதமாக எஃபெக்ட் எங்களுக்கு தெரியுது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இப்போ வந்து அந்த கையெழுத்து இயக்கம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் மும்மொழி கொள்கை. உண்மையில சொல்கிறேன், அப்ராக்சிமேட் இப்போ 36 lakhs இப்போ ரீச் ஆயிருக்கு. அந்த நான் சொல்கிறது வந்து ஹார்ட் காப்பியாக இருந்தாலும் சாஃப்ட் காப்பியாக இருந்தாலும் சரி, அது எப்படி முடியுது? ஸோ கீழ்த்தட்டு that is booth லெவலில் வந்து கொண்டு போகிறோம். நாங்கள் கொண்டு போயிட்டு அதை கொண்டு போகிறப்போ தான் மீடியா பங்கு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் வந்து நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்கேன், நேஷனல் சேனல்ஸோடைய நியூஸை வந்து ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் நியூஸாக இருந்தால் ஒரு 10 செய்தி வரும், நேஷ்னல் ஸ்டேட்டு இதெல்லாம். இப்போல்லாம் அப்படி இல்லை, எந்த பேப்பரை பார்த்தாலும் சரி மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கவரேஜஸ் எல்லாம் இருக்குது.
ம்.
அதே விதமாக மெயின் மீடியாவில் கூட அப்படி தான் இருக்குது. மெயின் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சரி 10ல் வந்து 5 நியூஸ் வந்து நம்மளோட நியூஸ் வருது. அந்த அளவுக்கு நம்ம வந்து வளர்ச்சி அடைந்தோம் என்று சொல்றது நான் பெருமையாக தான் இருக்குது.
பட் நீங்கள் சொல்கிறது வந்து media digital media somewhat okay sir. நீங்கள் சோஷியல் மீடியா சொல்லலாம், டிஜிட்டல் மீடியாவில் கொண்டு போகும்போது ஓரளவுக்கு ரீச் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அதையும் தாண்டி இந்த நெரட்டிவ் செட் பண்ணுறாங்க. சில குற்றங்கள் நீங்கள் மட்டும் கிடையாது, பாஜக வந்து பேசும்போது கூட எல்லா சேனல்ஸும் எப்படி இருக்காங்க தெரியுமா? எல்லாமே வந்துட்டு நேர்மையான விஷயத்தை கொண்டு போறதே கிடையாது. இதை பத்தியெல்லாம் அண்ணாமலை அவர்கிட்ட கேள்வி கேட்காம மற்ற யாருக்கிட்ட கேள்வி கேட்கறாங்களா? இப்படி ஒரு டாக் வந்து நாம இயல்பா எல்லா மக்கள் மனசுலயுமே பேச ஆரம்பிக்கக்கூடிய கேள்விகள் தான் இது எல்லாமே. அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? நீங்க சொல்லக்கூடிய விஷயத்த ஒரு சேட்டலைட் லெவல் சேனல்ல இருந்து இயக்கக்கூடிய அளவுக்கு ஏன் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் உங்ககிட்ட இருக்கு, நீங்க ஒரு சேனல் கூட இல்லையான்ற மாதிரி இருக்குல்ல?
அப்படி இல்லை, அப்படி இல்லை, இல்லை இல்லை அப்படி இல்லை. இப்போ வந்து அப்படி இல்லை. பாருங்கள், இப்போ கவர்மெண்ட்டோடைய பாடி இஸ் டிஃப்ரெண்ட்டுங்க, கட்சி டிஃப்ரெண்ட். இப்போ மரியாதைக்குரிய முருகன் அவர்கள் வந்து மினிஸ்டராக இருந்தாலும் சரி, அப்படி இல்லை. இது நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோன்னா கட்சி வேறு, நம்மளுடைய ரூலிங் வேறு. ரூலிங்காக நாங்கள் இருந்தாலும் சரி, நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ அதை வந்து ஊடகத்து வாயிலாக வந்து நாங்கள் கொண்டு போகிறோம். அது எந்த அளவுக்கு வந்து அவங்க கொண்டு போகிறது மீடியா அவங்களுடைய திசை திருப்பது அவங்களுடைய விருப்பம். இப்போ டிபேட்டில் போகிறாங்க. ஆக்சுவலாக டிபேட்டில் போகிறப்போ வந்து எங்கள் ஆளுங்க வந்து கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணி வந்துட்டே தான் இருக்காங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் சொல்கிற விஷயத்தை தான் அவங்க வந்து பேசணும் அப்படிலாம் இல்லை. இப்போதைக்கு என்னென்ன இருக்கோ கண்டென்ட் இருக்கோ எல்லா கண்டென்ட்டும் அப்டேட் பண்ணி அவங்க கேட்குற கேள்விக்கு வந்து நம்ம பேசிட்டு தான் வந்துட்டு இருக்கோம்.
இல்ல, தமிழ்நாட்டுல ஒவ்வொரு அரசியல் கட்சியுமே ஒவ்வொரு சேனல் வச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அது மாதிரி பாஜகக்குன்னு நீங்க கூட ஒரு தேசிய கட்சி அப்படின்னு தான் 2-3 வச்சுக்கலாமே.
அப்படி இல்லைங்க. அப்படி இல்லை. சேனல்ஸு ஓன் சேனல்ஸ் வச்சு மெயின்டைன் பண்ணோம், எப்பயும் நம்ம மெயின்டைன் பண்ணியிருப்போம். அப்படி இல்லை, அப்படி ஃபோக்கஸ் இல்லை.
அது வந்து ஃபோக்கஸ் இல்லை.
சரி, நான் என்ன சொல்ல வரேன்னா அதுக்கு முயற்சிகள் இன்னும் தொடர்ந்து வரலாம் ஃப்யூச்சரில்.
ஓகே.
இப்போதைக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னா, எந்த ஒரு சேனலாக இருந்தாலும் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம்னா டெமோக்ராட்டிக்காக நடுநிலையாக இருக்காங்க, அந்த ஒரு நம்பிக்கையில தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் அதே விதமாக வந்து சொல்லக்கூடாது, நான் அந்த சில திமுக சம்பந்தப்பட்ட ஊடகங்கள் தவிர மீதி எனக்கு தெரிந்தவரை ஓரளவுக்கு வந்து நடுநிலையாக இருக்காங்கன்னு நான் நம்புகிறேன்.
ஸோ அடுத்ததாக பார்க்கும்போதுங்க சார், இப்போ மக்களவையில் வந்துட்டு வக்ஃப் மசோதா கொண்டு வந்தாச்சு. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்த ஒரு விஷயம் இல்லையா? வெயிட் பண்ணி பார்த்து மெல்ல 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 அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் நேற்று இரவு வேற.
நேற்று இரவுன்னு சொல்ல முடியாதம்மா. அது வந்து எப்படின்னா எப்பவுமே வந்து அது ஆக்சுவலாக என்னன்னா, இவங்க கூட முதல்வர் கூட மிட் நைட் 2 மணிக்கு கொண்டு வந்தாங்க.
மணிப்பூர் விஷயத்துக்கு சொல்லிக்கலாம். ஓகே, சொல்லுங்க.
அப்படி இல்லை. ஆக்சுவலாக வந்து அந்த பார்லிமெண்ட் செஷன் வந்து காலை 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு, முடிகிறப்ப வந்து 6 மணி ஆயிடுச்சு. இந்த 8 ஹவர்ஸ் டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட் 7 o'clock முடிஞ்சிச்சு. இந்த டிஸ்கஷனில் வந்து நிறைய விஷயம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் பேசி திருத்தங்களெல்லாம் அப்ளை பண்ணி அது 1த்துக்கு 2 வாட்டி செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் பாஸ் பண்ண முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இது வந்து பிட்வீன் 10 to 6 தான் பாஸ் பண்ணணும் அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது வந்து பாஜகவுடைய சித்தாந்தப்படி அவங்க கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகளில் வந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 370 இருந்தாலும் சரி, நீட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நாங்கள் சொல்லி செய்கிறோம். மக்களுக்கு வந்து இதெல்லாம் நாங்கள் வந்தால் நாங்கள் செய்வோம், நாங்கள் சொல்கிறோம், சொல்லி தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸ் கொண்டு வந்ததா, அதை வந்து நம்ம வந்து திருத்தங்கள் செய்கிறோம்.
ஃபேக்ட்.
இந்த வக்ஃப் மசோதான்றது பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டியது எங்களோட கடமை.
ம்
நேற்று கூட பார்த்தீங்கன்னா வந்து நிறைய விவாதங்களில் வந்து நம்ம ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் பேசியிருக்காங்க. இதை வந்து விழிப்புணர்வு பண்ணுறதுக்கு வந்து கிராமம் அளவில் வந்து நம்ம வந்து பொதுக்கூட்டங்கள், அது இல்லாமல் வந்து இந்த மாதிரி ஷோஸ் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி பேம்ப்ளெட் பிரிண்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். அதை என்ன சொல்ல வரோம் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். இது வந்து டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, எல்லா விதமான மக்களும் இருக்காங்க. இந்த எல்லா விதமான மக்களுக்கு வந்து அடிப்படையாக தேவையான விஷயம் என்னன்னா, அவங்களுடைய ரைட்ஸை வந்து யாரும் விட்டு கொடுக்க சொல்ல நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, அந்த இஸ்லாமிய சமுதாய சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் வந்து சரியான முறையில் வந்து அது மெயின்டைன் பண்ணணும். அதுதான் ஃபஸ்ட்டு கண்டென்ட். அதுதான். இப்போ இவங்க திருப்பி அதே விதமாக காங்கிரஸ் கட்சியும் சரி திமுக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. இது வந்து அகெயின்ஸ்ட் வந்து முஸ்லீம்ஸ் இல்லை. ஏன் இல்லை நான் சொல்கிறேன், முதல்ல கேட்டுக்கோங்களேன். இது வந்து இந்த வக்ஃப் இந்த ஆக்டுக்கான பிரச்சனை வந்து ஹிந்துஸ்க்கும் முஸ்லீம்ஸ்க்கு இல்லை, கிறிஸ்டியன்ஸ் கூட பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லா விதமான மக்கள் இருக்காங்க. ஸோ இது வந்து ரெகுலரைசேஷன் பண்ணணுன்றாங்க. சரி, அந்த காலகட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் வந்து இறைவன் நம்பிக்கை இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய நிலங்கள் வந்து சொத்து வந்து வந்து இந்த வக்ஃபா கொடுப்பாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் வரக்கூடிய வருமானம் வந்து அவங்க சமுதாயத்தை சார்ந்த மக்களுக்கு வந்து அது வந்து படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய முன்னேற்றத்துக்காக பயன்படுத்தணும்னு சொல்லி தான் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு ஒரு தகவல் சொல்ல நல்லா புரிஞ்சுங்கம்மா. நம்ம நாட்டிலேயே, நம்மளுடைய இந்திய திருநாட்டிலேயே வந்து ஹையஸ்ட் ப்ராப்பர்ட்டி ஹோல்டர் பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ், டிஃபென்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து ஹையஸ்ட்டு வக்ஃபு.
வக்பு.
ஸோ அவ்வளோ லட்சக்கணக்கான ஏக்கர், அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா 9,50,000 ஏக்கர், மோர் தென் that அவங்க கண்ட்ரோலில் இருக்குது. அப்படி இருந்து வந்து அதை ரெகுலரைசேஷன் பண்ண முடியாமல் ஓப்பனாக சொல்லணும், அதுவே வந்து ஆக்கிரமணத்தில் இருக்குது. நிறைய பேர் அதை வந்து என்க்ரோச் பண்ணியிருக்காங்க. அப்போது அதை வந்து ரெகுலரைசேஷன் பண்ண வேண்டியது வந்து நம்மளுடைய கடமை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 140 கோடி மக்களுக்கும் பிரதமர் தான். எல்லா விதமான மக்களுக்கு வந்து அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நன்மை செய்யக்கூடிய விஷயமா இருக்கணும். இப்போ வந்து ட்ரிபிள் தலாக் வந்து எதிரானதுன்னு சொன்னாங்க. ஆனால் வந்து ஹையஸ்ட் பெனிஃபிஷரி வந்து முஸ்லீம்ஸ் தான். ஆர்டிகல் 370ன்னு சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் ஆயிடுச்சுன்னா, அது புரிஞ்ச அப்புறம் வந்து அவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்க. அதே விதமாக வந்து இந்த வக்ஃப் வாரியத்துடைய இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேரளா இருக்கிற கிறிஸ்டியன்ஸ் பெரிய that is வந்து அந்த பிஷப் சொல்லுவாங்க, அந்த சர்ச்சஸ் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இது மக்களிடையே கொண்டு போனாலே இவங்களுடைய கபட நாடகம் தெரிஞ்சிடும். ஏன்னா வந்து பாஜக பாசிச கட்சி, பாஜக சிறுபான்மைக்கு எதிரான கட்சி, ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து அதுக்காக நாங்கள் இது சொல்ல வரல. இது மக்களுக்கு உண்மையிலே வந்து கொண்டு செல்லும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், அவங்கள வாழ்வில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயம் வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி தெளிவாக வந்து இது வந்து நேற்று நினச்சி இன்னைக்கு வந்து வந்ததில்லை. இது வந்து பல ஆண்டுகளாக வந்து கிட்டத்தட்ட வந்து லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட வந்து கருத்துக்களை கேட்டு இதுக்குன்னு ஸ்டேட் ஒரு ஒரு மாநிலத்துக்கும் வந்து ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாமே சேர்த்து வந்து நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு கமிட்டி போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்லிமெண்ட் கொண்டு வராங்க. ஸோ கொண்டு வந்து அதை வந்து டிஸ்கஷன் பண்ணுறாங்க பார்லிமெண்ட்டில். அதுக்கப்புறம் தான் பில் பாஸ் ஆகுது. ஸோ அதனால் வந்து இது எந்த ஒரு காலகட்டத்திலும் வந்து நம்ம இஸ்லாம் சமுதாய மக்களுக்கு வந்து நல்லதுன்னு என்னுடைய கருத்து.
ஸோ அப்போ ஓகே, பாஜக வந்து அனைவருக்குமான கட்சி, அந்த பாகுபாடும் கிடையாதுன்னு சொல்ல வரீங்க. அதே மாதிரி மும்மொழி கொள்கை வந்து கொண்டு வந்தாலும் மக்களுக்கு நல்லதுங்கிறீங்க. இது ரெகுலேஷன்ஸ் கொண்டு வரும்போது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்ல வரீங்க.
இதில் என்ன ஒரு வருத்தப்படக்கூடிய விஷயம், ஃபைனலாக இந்த விஷயம் சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.
ஓகே,
நம்ம மத்திய அரசு வந்து எந்த திட்டம் கொண்டு வந்தாலும், நீங்கள் சார் 10 திட்டம் கொண்டு வந்தாலும் நாட்டுக்காக 10 திட்டத்தை வந்து கண்மூடி வந்து இவங்க வந்து எதிர்க்கிறாங்க. அரசியல் காரணங்களுக்காக தவிர வேறு எதுவுமே இல்லை. டீலிமிட்டேஷன் நடுவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அதையும் தெளிவாக சொல்லிட்டோம் நாங்கள்.
ஆமாம், குறையாதுன்னு சொல்றீங்க, ஆனால் குறையும்னு சொல்லிட்டு ஒரு வாதம் இருக்கு மக்கள் தொகை அடிப்படையில்.
அதான் சொல்ல வரேன், நீங்கள் 10ல் 10 நான் சொல்ல வரேன், 10ல் வந்து ஒரு 5 இல்லை ஒன்றாவது நீங்கள் இது உண்மையில மக்கள் நலன் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ நான் சொல்லலாம். நான் எது கொண்டு வந்தாலும் சரி மக்களுக்கு எதிரானது, மக்களுக்கு எதிரானதுன்னு. ஏன் இந்த திட்டங்கள் எல்லாம் நீங்கள் வந்து காங்கிரஸ் கட்சியோட வந்து நீங்கள் கூட்டணி இருக்கிறப்போ வந்து அந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏன் கிளைம் பண்ணல? நீங்கள் நான் கேட்குற கேள்வி ஒரே ஒரு கேள்வி, இதெல்லாமே வந்து காங்கிரஸ் காலகட்டத்தில் வந்து ரேஸ் பண்ணியிருக்கலாமே. கச்சத்தீவு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீட்டு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, டீலிமிட்டேஷன் பிரச்சனையாக இருந்தாலும் இதெல்லாம் அப்போயே பேசியிருக்கலாமே. அப்போ என்ன பண்ணியிருக்கீங்க நீங்கள்? ஸோ அதனால் வந்து பாஜக எப்பவுமே மக்களுடைய நலனுக்காக உழைக்கக்கூடிய கட்சின்றது என்னுடைய வாதம்.
Great sir. So நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு ஒரு தெளிவு இல்லாமல் இருக்குது. இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. பார்ப்போம் நம்மளுடைய ஆடியன்ஸ் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க உங்களுடைய கருத்துக்கள்னு சொல்லிட்டு. Thank you sir, thank you very much.
நன்றி, நன்றிம்மா.